வணக்கம். இன்னைக்கு நம்ம உங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி பிளாட் தான் இந்த வீடியோல காட்ட போறோம். சோ வாங்க பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணிடுங்க. இந்த லேண்ட் நமக்கு 40 அடி வழிபாதையோட நல்ல இயற்கையான சுற்றுச்சூழல்ல இருக்குங்க. இங்க ஃபுல்லாவே செம்மண் தான். சோ தென்னை மரம், மாமரம்லாம் வச்சீங்கன்னா நல்ல விளைச்சல் இருக்கும். அதோட இங்க பக்கத்துல இருக்கிற தோட்டங்கள் எல்லாமே நல்ல தண்ணி வசதி இருக்கு. அதனால நீங்க இந்த ப்ராப்பர்ட்டியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். காமனா எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கும், இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்தா என்ன யூஸ் இருக்கும்னு. நம்ம மாவட்டத்தோட பிளே கிரவுண்ட் ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கு. சோ இங்க எடுக்கிறதால இன்னைக்கு இருக்கிற லேண்ட் பிரைஸ் கண்டிப்பா 1 இயர்ல இன்க்ரீஸ் ஆகும். சோ வாங்கிக்குங்க, பலன் பெறுங்க. நீங்க 1 ஏக்கர் கேட்டாலும் வாங்கிக்கலாம், 3 ஏக்கர் கேட்டாலும் வாங்கிக்கலாம். நீங்க நேர்ல விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா இந்த இடம் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணும். ஷுவர். நீங்க நம்ம சேனல் பேஜ்ல ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் செஞ்சீங்கன்னா வீடியோ பார்த்த நீங்களும் ஹாப்பி. அதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு கொடுக்க நல்ல இடங்களை உங்ககிட்ட கொண்டு வர எங்களை மோட்டிவேட் பண்ணும். So like, share, subscribe and finally thank you all.